வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. நாங்கள் ஈசிஆரில் போயிட்டு வரும்போது நிம்மேலி கிட்ட பிளாட்ஃபார்ம் ஒட்டினா மாதிரி முந்திரி தோப்பு இருந்தது. தோப்பு பக்கத்துலேயே முந்திரி கொட்டையும் முந்திரி பழமும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அங்கேயே முந்திரி பழத்துலேருந்து முந்திரி கொட்டையை பிரித்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட முந்திரி தோப்பில் போய் ஒரு ஷூட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு நான் கேட்டேன். நீங்கள் தாராளமாக போய் எடுத்துக்கோங்க, முந்திரி பழமும் பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் முந்திரி தோப்புக்குள்ளே இறங்கிட்டோம். முந்திரி கொட்டையோட சேர்ந்து முந்திரி பழம் அழகாக தொங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், பூ எடுத்து முதல்ல முந்திரி கொட்டை தான் பச்சையாக வருது பாருங்கள். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, முந்திரி பழத்தை பறிக்கலான்னு நான் போனேன்.
இங்கே அப்படி போங்க, முன்னாடி போ. இங்கம்மா.
இந்த பழம் நல்லா பழுத்திருக்கு, இதை பறிச்சுக்கலான்னு பறித்தேன். பறிக்கும்போது டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. அப்புறம் வேறு ஒரு பழத்தை பறிச்சுக்கிட்டு நாங்கள் மேலே வந்துட்டோம். இந்த பழமும் 50 ரூபாய்க்கு நல்லா ஒரு பெரிய பேக் ஃபுல்லாக நிறைய கொடுத்தாங்க.
ஆமா, இதெல்லாம் சீசன்ல தானே கிடைக்கும்.
பச்சை முந்திரி கொட்டையை நல்லா நெருப்பில் இட்டு சுட்டு அது உள்ளே இருக்க முந்திரி பருப்பை நமக்கு உடனே கொடுக்குறாங்க. முந்திரி பருப்பு வேணும்னா நம்ம வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரலாம். பச்சையாக உடனே சுட்டு தர முந்திரி சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ஈசிஆர் பக்கம் வந்தால் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பனஞ்சாறில் சோறு செய்வோம். அந்த சோறில் இந்த பச்சை முந்திரியை போட்டு செஞ்சோம்னா இந்த சாறு சோறு சூப்பராக இருக்கும். அதாவது பதநீரில் செய்யறது தான் இந்த சாறு சோறு. நாங்கள் மேலே வந்துட்டு முந்திரி கொட்டையும் முந்திரி பழமும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
எதுல அனுப்பிச்சிருக்கா கேக்குறாங்க பாருங்க.
நன்றி.